அன்பு தமிழ் சொந்தங்களே, மற்றொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு கலந்த வணக்கம். அன்பு உறவுகளே, நிலத்திலும் புலத்திலும் உள்ள உறவுகளே, இன்று ஒரு முக்கியமான நாள். நீங்கள் அனைவரும் அந்த சோகத்துடனும் புரட்சியுடனும் ஈகத்துடனும் கலந்திருப்பீர்கள். நீண்ட இடைவெளியின் பின் அது பற்றி கதைப்பதில் நான் நிறைவடைகின்றேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் அன்பு தமிழ் சொந்தங்களே, ஈழத்திலிருந்து எல்லா விடயங்களையும் நாங்கள் கதைக்க முடியாது. கிட்டத்தட்ட புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்கள் ஒரு விடயத்தை கதைத்தால் அதை லட்சக்கணக்கானவர்கள் பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்களால் சுதந்திரமாக கதைக்க முடியும், எதையும் கதைக்க முடியும். ஆனால் ஈழத்தில் இருந்து ஒரு ஊடகத்தை இயக்குவது, அதிலே பேசுவது என்பது மிகவும் இடர்பாடான விடயம். அது புலம்பெயர் தேசத்தில் உள்ள அன்பர்களுக்கும் உறவுகளுக்கும் தெரியும், ஈழத்தில் உள்ளவர்களுக்கும் தெரியும். எங்களுக்கு நிறைய விசாரணைகள், சிக்கல்கள் இருக்கின்றது. உண்மையிலே நான் கதைக்கிற பல விடயங்களுக்கு விசாரணைகளுக்கும் சிக்கல்களுக்கும் ஆளாகி இருக்கின்றேன், ஆளாகி கொண்டிருக்கின்றேன். என்றாலும் நான் ஓயப்போவதில்லை. முள்ளிவாய்க்கால் சென்றிருந்தேன். ஓவென்று வானத்தை நோக்கி அளவேணும் போலே இருந்தது. கண்ணீர் கடலாக மாறியது. என்றாலும் என்னால் அழ முடியவில்லை. அதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஆயிரக்கணக்கான தாய்மார்கள், தங்கைமார்கள், தமக்கைமார்கள், தமையன்மார்கள், தம்பிமார்கள் நடுவே அந்த சுடு மணலிலே நானும் வெயிலில் நின்று கொண்டிருந்தேன். பூக்களை தூவிக்கொண்டிருந்தேன். அன்புறவுகளே, மே 18 இன்று முள்ளிவாய்க்கால் தினம். ஈழத்தமிழர்களை சிங்கள இராணுவம் கொத்து கொத்தாக கொன்று ஒழித்த தினம். ஈழத்தமிழர்களை சிங்கள இராணுவம் இனப்படுகொலை செய்த தினம். எனக்கு வேடிக்கை என்னவென்றால் அன்புறவுகளே, எனக்கு அருகிலே இருந்த பலர் தவறாக கதைத்து கொண்டிருந்தார்கள். இயக்கம் ஆமியும் சண்டை பிடிக்கக்குள்ள, இயக்கம் வந்து ஆமியின் இடத்துக்குள்ள மக்களுக்குள்ளே இருக்கக்குள்ள ஒன்றும் செய்யலாது, சனம் செத்து கொடுத்து. இப்படி 16 வருடம் கடந்து இன்றைக்கும் முட்டாள்தனமான பலர் பிதற்றுவதை நான் உணர்ந்திருந்தேன். எனவே இந்த மையப்புள்ளியிலிருந்து என்னுடைய கருத்தினை நான் இன்று முன்வைக்கலாம் என எண்ணியுள்ளேன். அன்புறவுகளே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், தர்மபுரத்தில் இருந்து முள்ளிவாய்க்கால் வரை பாதுகாப்பு வலயம் என்ற ஒரு சொல் போர் நடைபெறுகின்ற ஒவ்வொரு இடத்திலும் அனைவராலும் உச்சரிக்கப்பட்ட ஒரு விடயம் பாதுகாப்பு வலயம்.
அடியே பாதுகாப்பு வலயம் இஞ்சாலையா, இஞ்சால் பக்கத்துலையா, சனத்தையெல்லாம் இஞ்சால போகட்டான். அம்மா பாதுகாப்பு வலயம் இங்காலையா, இங்கே இந்தால் பக்கத்துலையா, எல்லாரும் இந்த தென்னந்தோப்புக்குள்ளே போகட்டான், இந்த தென்னந்தோப்பு வரும். இப்படி அடிக்கடி உச்சரிக்கப்பட்டது. எங்களோட சனத்துக்கு மறக்கிற வியாதி இருந்தால் நாங்கள் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கு. அப்பொழுது நான் ஒரு சின்ன பொடியனாக இருந்தேன். நான் ஒரு ஏஎல் பரீட்சை எழுதி போட்டு சின்ன பொடியனாக இருந்தேன். நான் ஒரு ஏஎல் பரீட்சை எழுதிய மாணவன் என்றாலும் மெமரி ஃபுல். நான் படித்த வாசித்த புத்தகங்கள் ஏராளம், அத்தனை ஞாபகம் இருக்கு எனக்கு. அறிவித்த விருது பாதுகாப்பு வலயம் அங்கே போட்டான். அந்த பாதுகாப்பு வலயத்துக்குள் போனால் கிபிரடிக்காது, செல்லடிக்காது. சிங்கள இராணுவத்தினர் உங்களுக்கு பாதுகாப்பு தருவார்கள், உங்களை கொல்ல மாட்டார்கள். இயக்கத்துக்கும் ஆமிக்கும் இடையில சண்டை நடைபெற ஏரியாவுக்கு அப்பாற்பட்ட பாதுகாப்பான இடம். மக்களே, நாங்கள் இரண்டு தரப்பினர் சண்டை போகிற இடத்துல நீங்கள் இருக்காமல் இந்த இடத்துக்கு போங்கோ, உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரோம் என்ற அடிப்படையில் அறிவிக்கப்பட்ட இடம்தான் பாதுகாப்பு வலயம். மக்கள் எல்லாரும் இந்த சிங்கள இராணுவத்தை நம்பி அங்கே சென்றார்கள். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எல்லா மக்களையும் ஒரு இடத்திலே வரவழைத்து விட்டு ஆயிரக்கணக்கான செல் மலைகளை பொழிந்தார்கள் சிங்கள இராணுவத்தினர். கொத்து கொத்தாக குண்டுகள் அடித்தார்கள். சர்வதேச யுத்த நெறிமுறைகளுக்கு மாறாக ஒரு நாட்டுகளுக்கு இடையில யுத்தம் நடைபெறும் பொழுது பயன்படுத்தக்கூடிய நச்சு ஆயுதங்களை அடித்தார்கள். எங்கள் தாய்மார்கள், தமக்கைமார்கள், தங்கச்சிமார்கள் கருகி உடல் கருகி பலியானார்கள். நம்பித்தானே சென்றார்கள் இவர்கள். இவர்கள் என்ன ஆயுதம் தூக்கிய போராளிகளா? இல்லையே, அப்பாவி மக்கள், எதுவும் அறியாதவர்கள், 18 வயது நிரம்பாத பச்சை பாலகன்கள். அதற்குள் என்னுடைய தங்கச்சியும் அடக்கம். எத்தனை எத்தனை சகோதரன் நம்பி சென்றார்கள். இந்த புத்தனுடைய பிள்ளைகள், துட்ட ஹேமனுக்கள் வரவழைத்து எங்களுடைய அப்பாவி மக்களை செல்மலைகளால் கொன்று பொறித்து கொன்றார்கள், தின்றார்கள். இதுதான் இனப்படுகொலை என்ற சொற்பதத்தால் நாங்கள் இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். போராளிகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையில சண்டை நடைபெறும் பொழுது அந்த சண்டையிலே இடையிலிருந்து மக்கள் கொல்லப்படுவது என்பது அது வேற கதை. ஆனால் பாதுகாப்பு வலயம் என்று அறிவித்து மக்கள் வந்து இந்த இடத்துக்குள் போனால் எங்களுக்கு எந்த ஒரு ஆயுதம் தூக்கியவர்களாலும் எங்களுக்கு ஆபத்தில்லை என்று நம்பி அந்த மக்கள் சென்றார்கள். அந்த மக்கள் யாருக்கு எதிராகவும் ஆயுதம் தூக்காதவர்கள், ஆயுதத்தை எப்படி கையாள்வதென்ற அறிவு அற்றவர்கள், அப்பாவிகள், குழந்தைகள், முதியவர்கள்.
அவர்களை ஒரு இடத்தில் வரவழைத்து விட்டு செல்மலையை பொழிந்து கொத்து கொத்தா குண்டுகள் அடித்து, கிவிர் குண்டுகளை அடித்து, விமான குண்டுகளை அடித்து கொன்றார்கள். குற்றுயிராக அரையுயிராக இருப்பவர்களை பதுங்கு குழிகளுக்குள் சாக முன்னரே உயிருடன் புதைத்தார்கள். ஆயிரக்கணக்கானவர்களை அம்மணமாக்கினார்கள், நிர்வாணமாக்கினார்கள். அணிந்திருந்த ஆடையை கலட்டு, இன்னும் நாங்கள் செக் பண்ண வேணும், நீங்கள் ஆயுதம் வச்சிருக்கிறீர்கள், அண்ணனோ தம்பியோ தங்கையோ யார் அருகில் இருந்தாலும் கலட்டினார்கள். வட்டுவாகல் பாலத்தை கடந்து சென்றவர்களுக்கு இப்படிதான் நடந்தது. மறுபடியும் வந்து ஆடையை அணிந்தார்கள். 3 4 5 நாட்கள் உணவுண்டு இருந்தார்கள். ஆட்டு மந்தைகளுக்கு கூட மாடுகளுக்கு கூட அப்படி இல்லை. பிஸ்கெட் பட்டிகளை எறிந்தார்கள். இவர்கள் பிச்சைக்காரர்கள் கையேந்தினார்கள். அந்த பிஸ்கெட்டை பல துண்டங்களாக பிரித்து ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார்கள். வட்டுவாகல் பாலத்தை கடக்கும் பொழுது வெள்ளையான கலரிலே பிணங்கள் மிதந்து கொண்டிருந்தன. அவிச்ச இறால் எப்படி மேலே மிதக்குமோ அப்படி பிணங்கள் மிதந்து கொண்டிருந்தன. அந்த பிணத்தில் ஒன்றின் சித்தியோ அத்தையோ தங்கையோ தமக்கையோ என்று ஏங்கிய உறவுகள் சென்றார்கள். சென்றவர்களை நிர்வாணப்படுத்தி கொன்றார்கள். போராளிகளாக இருந்தவர்கள், முடிகள் வெட்டப்பட்டவர்கள் வாகனத்தில் ஏற்றி கொண்டு செல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இதில் என்னுடைய தங்கை எங்கே எப்படியானார் என்று ஏக்கம் எனக்குள்ளும் இருக்கிறது. இது இனப்படுகொலை இல்லையா? தன் ஆடைகளை கழட்டி அம்மானமாக நிர்வாணமாக சென்றவர்கள் இன்று வரை எங்கே என்று தெரியாது. அவர்களை இவர்கள் கொன்று விட்டார்கள். இது இனப்படுகொலை இல்லையா? ஆயுதம் தரித்த போராளிகளுக்கும் இராணுவத்தினரும் தவிர்ந்த ஏனைய இடத்துக்கு செல்பவர்களை நாங்கள் பாதுகாப்பாக உயிருடன் உங்களை வாழ வைப்போம் என்று சொல்லி அங்கே மக்களை ஒன்றாக ஒரு இடத்திலே குழுமித்து விட்டு கிபிர்குண்டுகளையும் செல்களையும் அடித்து அவர்களை கொன்று புதைத்தார்கள். உயிருடன் புதைத்தார்கள். இது இனப்படுகொலை இல்லையா? தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு எம்பியாக இருந்தவர் என்று தமிழ் மக்களால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு நாய் சொல்றது ஈழத்திலே நடந்தது இனப்படுகொலை இல்லை என்று. இன்று முள்ளிவாய்க்காலிலே என்னுடன் கதைத்த ஒரு அன்பர் சொன்னார், தலைவர் செய்த ஒரு பிழையிலே ஒன்று இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கினார். அது உண்மையா பொய்யோ எனக்கு தெரியலை. நான் அதை பற்றி நிறைய யோசித்து கொண்டு இன்றைக்கு உண்மையா அவர் சொன்ன சரியா புள்ளி தெரியல. அந்த தலைவர் உருவாக்கின என்ற ஒரே ஒரு காரணத்தினால் என்று மக்கள் வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் அதை சரியா உருவாக்கினாரோ பிழையா உருவாக்கினாரோ அது செய்யாவிட்டா என்னமோ எனக்கு கூட இன்றைக்கு தெரியவில்லை.
இன்றைக்கு எம்பியா இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் எம்பி தான் ஏதோ பெரிய ஆள் என்றது போல அவருடைய குடும்பத்தில் ஒருத்தர் கூட உயிர் தியாகம் செய்யாதவர், ஆனால் அவர் வென்றிருக்கின்றார். அவர் தவிசாளரை தெரிவு செய்யக்கூடிய கூட்டத்திலே வந்து நான் எக்ஸ் என்ற நபரை தவிசாளர் தெரிவு செய்கிறேன், இதை எதிர்க்கக்கூடியவர் யாராவது இருந்தால் உடன்பாடு இல்லை என்றால் எனக்கு அது பற்றிய கருத்தை சொல்லலாம் என்று கேட்டுக்கிறார். ஆகவே புதிதாக பிரதேச உறுப்பினர் தெரிவு செய்யவர்கள் யாராவது எழும்பி சார் இவர் வேண்டாம் என்று சொல்வார்களோ? சொல்ல மாட்டேன். அப்புறம் சிறிதரன் நம்பி அடுத்த முறை அரசியல் வச்சிருப்பாரோ இல்லையோ என்று பயம் குழப்பம் எல்லாம் இருக்கலாம். இதில் ஸ்ரீதரன் நம்பி ஒரு நேர்மையான ஜனநாயகவாதி என்று நினைச்சிருக்கணும் என்று சொன்னால், இந்த தவிசாளரில் இந்த பிரதேச உறுப்பினரில் யார் தவிசாளர் வரணும் என்று ஒரு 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 அதாவது இந்த election எப்படி நடந்தோ அதே மாதிரி ஒரு போட் அடிப்படையில், ஒரு வாக்கு அடிப்படையில் யார் அதிக வாக்கு யாருக்கு போடுகிறார்களோ அவர்களாம் தவிசாளர் என்ற ஒரு சிந்தனையை முன் வச்சிருக்க வேணும். நான் இவரை தெரிவு செய்துட்டேன், நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ? இது ஒரு சர்வாதிகாரம். அதாவது இவர்கள் எல்லாரும் நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் இந்த தமிழரசு கட்சியிலே வென்றது தங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், தாங்கள் வீர புருஷர்கள் அவதார புருஷர்கள் என்று. அது உண்மை அல்ல. தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒன்று ஒரு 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 கருத்து இருக்கலாம். அந்த ஒரே ஒரு கருத்தான் இன்று வரை இதில் எத்தனை கள்ளன் எத்தனை அழுக்கானவன் என்றாலும் வெல்ல வைக்குது. இது இவங்களுக்கு பெரிய வாழ்க்கையை கொடுக்குது. சொர்க்கத்தில் இருக்க மாதிரி வாழ போகிறாங்க. ஆனால் இவங்கள் எல்லாரும் ஒன்றை யோசிக்க வேணும். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு முள்ளிவாய்க்காலில் கூடின ஆயிரக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்கால் வாங்கோன்னு சொல்லி பிரச்சாரம் செய்து யாரும் பெறவில்லை. இன்றைக்கு தலைவன் இல்லை. ஒரு சத்தான தலைவனை முத்தாக பெற்று இத்தரை மீதில் இழந்து விட்டோம். மாபெரும் கவிஞன் புதுவை இல்லை. திட்டம் இருக்கு கிட்ட வாங்கோன்னு சொல்லி எட்டாத தூரமெல்லாம் கொட்டாவி விட்டது போல் கவி முழக்கங்களை செய்த புலிகளின் குரலிலே அனைத்து மக்களையும் ஒருமித்து இணைத்த மிகச் சிறந்த ஊடக போராளியாம் இறைவன் என்று சொல்லும் தவபாலன் இல்லை. கரவையில் இருந்து நான் பேசுகிறேன் இந்த புதுவை கவிஞனுக்காக. புதுவை ரத்துணை தரு என்ற பொற்கவசத்தை இழந்து நாம் இருக்கின்றோம். அந்த புதுவைக்காக அழுவதா? இறைவன் தவபாலனுக்காக அழுவதா?
எத்தனையோ இராணுவம் சேர்ந்து இசைப்புரியா என்று அந்த பெண்ணை எங்களுடைய தேவ மாதை அவமானப்படுத்தி அம்மனப்படுத்தி அழித்து கொண்டார்கள். அவளுக்காக அழுவதா? பாலச்சந்திரனுக்காக அழுவதா? என் தங்கைக்காக அழுவதா? யாருக்காக நான் அழுவேன்? இப்படி ஈழ பூமியிலே நிதமும் பிணக்குவியல்களின் மத்தியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தங்கச்சிமார் தமக்கமாருக்கு அழுது கொண்டிருக்கிற பூமியிலே அந்த அழுகையை, அந்த போராட்டத்தை, அந்த விடுதலையை கதைத்து பேசி மக்களின் மனங்களை வென்று இவர்கள் அரசாட்சி செய்வது தூய்மையாக இருக்க வேண்டும். இன்றும் தலைவரை நேசிக்கிற, தேசியத்தை நேசிக்கிற மக்கள் இருந்ததால் அந்த வீட்டுக்கு போறவர்களை தவிர இந்த அழுக்கர்களுக்காக இல்லை. இதை புரிந்து கொண்டு சிறிதநம்பியா இருக்கலாம், அவருக்கு கீழே உள்ளவர்களாக இருக்கலாம், யாராவது இனி வரப்போகிற அரசியலை தூய்மையாக முன்னெடுக்க வேண்டும். அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும், கனடா என்பது சர்வதேச உலக மத்தியில் எவ்வளவு முதன்மையான ஒரு கவனத்தை இருக்கக்கூடிய நாடு என்று உங்களுக்கு தெரியும். அமெரிக்கா அருகிலே கனடாவிலே வந்து ஈழத்திலே நடந்தது இனப்படுகொலை என்று சொல்லி நினைவாலயம் ஒன்றை உருவாக்கி விட்டார்கள். சிங்களவர்கள் எல்லாரும் ஒன்றாக திரண்டு கட்டிப்பிடிச்சு அழுது குளறி பயப்பீதியில அதை எப்படி சொல்லுவீங்கள், என்ன ஆதாரம் என்று கேட்க வருகின்றார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இனப்படுகொலை தான் என்றதை ஆதாரப்படுத்தி நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழக மட்டக்களகத்திலே போராடுகிறார்கள். இன்று ஆயிரக்கணக்கான முள்ளிவாய்க்காலை இணைந்திருக்கிறார்கள். எனவே இந்தலா இணைவும் சிங்களவர்களுக்கு பயப்பீதியை உருவாக்கி விட்டிருக்கிறது. இன்றும் யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சியிலும் சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சிங்களவர்கள் பெரும்பான்மை எண்ணிக்கை பெரும்பான்மை நாட்டை ஆளுகிறார்கள், விடுதலை கிடையாது, அவர்களுக்கு கீழே போகணும் என்று முட்டாள்தனமான கருத்து. வரலாறுகளும் சரித்திரங்களும் நிறைய இருக்கின்றது. இந்த இறந்த ஆத்மாக்களின் அழுகையிலே இன்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். இது எதை உணர்த்துகிறது என்றால், நாங்கள் சினிமா படம் பார்ப்போம், டிக்டாக்கிலே ஆடுவோம், வெளிநாடுக்கு போவோம், வெளிநாட்டு மோகத்தில் ஈடுபடுவோம், என்னதான் செய்தாலும் எங்கள் உறவுகளை இறந்த அந்த நாளிலே நாங்கள் ஒரு இடத்திலே இருந்து அழுது எழுவோம் என்ற நம்பிக்கையை உணர்த்தி நிற்கின்றது. ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, உலக நாகரிக மோகத்துக்கேற்ப நாங்கள் எந்த உச்சிக்கு சென்றாலும் நாங்கள் எங்கள் விடுதலை, எங்கள் சகோதரர்கள், எங்கள் தங்கச்சிமார், தமக்கைமார்கள், எங்கள் சோதரர்களை கொன்றவர்களுக்கு எதிராக இது இனப்படுகொலைதான் என்பதை உலகுக்கு சொல்லும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். அந்த ஒருமித்த குரலிலே ஒன்றிணைவோம் என்பதைத்தான் இன்று முள்ளிவாய்க்காலே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு நிரூபித்திருக்கிறார்கள். எனவே இனியேனும் தமிழர்கள் துரோகிகள், தமிழர்கள் தோற்றவர்கள், தமிழர்களுக்கு எதுவும் கிடையாது என்ற எதிரியினுடைய கருத்தியலை நாங்கள் பரவாமல் அதை தடுத்து உடைத்து என்றோ ஒரு நாள் எங்கள் சுதந்திரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஓரணியில் இன்றைய நாளிலே நாங்கள் சங்கற்பம் பூர்வோம். ஏனென்றால் 600 ஆண்டுகள் போராடி விடுதலை அடைந்த இன உலகத்திலே ஆயிரக்கணக்கான கதைகளுக்கு சொந்தக்காரர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது 30 வருட போராட்டம், 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் சாவு, இது எங்களுக்கு தன்னம்பிக்கை தர வேணுமே தவிர நாங்கள் அழுது போவதற்கான, நாங்கள் நம்பிக்கையற்று இழப்பதற்கான ஒரு விடயம் அல்ல. தன் வாழ்நாள் பூரா பதுங்கு குழிகளுக்குள் இருந்து தன் குடும்பத்தையும் இழந்த தலைவனையும், அதுபோலே உங்கள் சகோதரர்களையும் உறவுகளையும் இழந்த நீங்களும், ஆயிரம் கோபம் இருக்கலாம், பிழை இருக்கலாம், நீங்களும் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நாங்கள் இழந்த இனம் தோற்ற இனம் என்று நினைப்பது மகா ஆபத்து. எனவே தன்னம்பிக்கையுடன் மீண்டு எழுவோம். முள்ளிவாய்க்கால் முடிவில்லை. நன்றி, வணக்கம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும்.